மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு துறையிலேயும் அநேகமாக தினம்தோறும் ஆய்வு செய்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு மாவட்டத்தையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அங்கே பொறுப்பாக இருக்கிற அமைச்சர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை எல்லாம் வைத்து ஆய்வு செய்து என்னென்ன முன்னேற்ற பணிகளை செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் இன்றைக்கு கோவை மாவட்டம் பல்வேறு புதிய திட்டங்களை இங்கே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல வேளாண்மை துறையினுடைய சார்பாக பல்வேறு திட்டங்கள் அது முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே தொடங்கி இன்றைக்கு வரை மிக சிறப்பாக அது நடந்து வருவதற்கு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞராக இருந்தாலும் நம்முடைய இன்றைய முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதியாக இருந்தாலும் விவசாயிகளுக்கு ஒரு தனி அக்கறையை காட்டி அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று அவர் கருதிய காரணத்தால் தான் இதுவெல்லாம் மிக சிறப்பாக நடக்கிறது. உழவர் சந்தையை கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதே போல இந்த யூனிவர்சிட்டியை கலைஞர் தான் கொண்டு வந்தார். இன்றைக்கு தளபதி அவர்கள் இவற்றை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக இந்த துறையை கொண்டு செல்வதற்கு ஒரு தனி பட்ஜெட் போடுவதற்கான நடவடிக்கை எடுத்தது நம்முடைய தலைவர் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த துறையை மிக சிறப்பாக நிர்வகிப்பதற்கு நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் MRK அவர்கள் கிடைத்திருக்கிறார்கள். எனவே அதற்கு நாங்கள் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம், மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ செந்தில் பாலாஜி அவர் வெளியில் வந்திருக்காரு ஜாமீன்ல. அதாவது பாஜகவும் அதிமுகவும் அவருடைய செயல்பாடுகளை பார்த்து ஏற்கனவே அதிருப்தியில, அதாவது அவங்க பின்னடைவுனால அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. அவர் வருகைங்கிறது அந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவு தருமா? ஏன்னா தொடர்ந்து விமர்சிக்க ஆரம்பிச்சாரு.
இல்லை, அவங்க விமர்சிக்கிறாங்கன்னாவே அதனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு பயம் ஏற்படுதுன்னு தான் அர்த்தம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வலுவாக இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலையும் எதையும் சந்திக்கிற அளவிற்கு தான் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த துறையினுடைய அமைச்சர்கள், அந்தந்த நாம் மாவட்ட செயலாளர்கள், மற்ற நிர்வாகிகள் எல்லாம் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
நிபந்தனை ஜாமீன் தான் கொடுத்துருக்காங்க. உச்சநீதிமன்றம் உன்னிப்பாக கவனிச்சிருக்குன்னு சொல்லி வானதி சொல்லியிருக்காங்க.
இல்லை, நிபந்தனை ஜாமீன் இதான் ஒரு முறையாக வரும். அப்புறமேல் கேஸ் நடத்துகிற முன்னாடி அது ஒன்றும் இல்லாமல் போகும்.